சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தோட மாநாடு தான் கேட்பாங்க. எந்த வருஷம் எந்த இடத்துல மாநாடு நடந்துச்சு, அது யார் வந்து தலைவரா இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அதான் இந்த வீடியோ பார்க்க போற, கவனிங்க. சுயமரியாதை இயக்கம் எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? இதோட மாநாடு எப்ப நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஃபர்ஸ்ட் மாநாடு நடக்குது. எங்கன்னா செங்கல்பட்டுல நடக்குது. இது யார் தலைவரா இருக்கான்னு பாத்தீங்கன்னா டபிள்யூ பி ஏ சவுந்தர பாண்டியன். யாரு? டபிள்யூ பி ஏ சவுந்தர பாண்டியன் அப்படின்னு நம்ம தான் வந்து தலைவரா இருக்காரு. இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றதுனால ஒருத்தர் வந்து துவக்கி வச்சிருப்பார், ஆரம்பிச்சு விட்டு போயிருப்பாரு. அப்படி அது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா டாக்டர் பி சுப்பராயன் அப்படின்னு நம்ம தான் என்ன பண்ணிருப்பாருன்னா ஃபர்ஸ்ட் மாநாட்டை துவக்கி வச்சிருப்பார். இதுவுமே கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. ஓகேவா? சோ ரெண்டாம் மாநாடு எங்க பாத்தீங்கன்னா ஈரோடு, அவர் ஏரியால பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதிக தலைவர் பாத்தீங்கன்னா M R Jayakar. M R Jayakar தான் வந்து ரெண்டாவது மாநாட்டுக்கு தலைவரா இருக்காரு. மூணாவது மாநாடு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல விருதுநகர். விருதுநகர் யாரோட ஏரியா? நம்ம காமராஜர் ஏரியா. அங்க வந்து போட்டாங்க மூணாவது மாநாடு. அதிக தலைவர்னு கேட்டாங்க அப்படின்னா ஆர் கே சண்முகம் அப்படின்றது அதுக்கான தலைவரா இருக்காரு. சுயமரியாதை இயக்கத்துக்கான அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகை இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது என்னன்னா குடியரசு. ஓகேவா? சுயமரியாதை இயக்கத்துக்கான அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகை என்னன்னு கேட்டாங்கன்னா குடியரசு. அது எப்ப ஆரம்பிச்சாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சாரு. அது மாதிரி சுயமரியாதை இயக்கம் வந்து நீதி கட்சியோட எப்ப ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சுயமரியாதை இயக்கம் நீதி கட்சியோட இணைக்கப்பட்டது. ஓகேவா? சோ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை யார் வந்து கொடுத்தாங்க? சோ அது மாதிரி இது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான என்னென்ன டாபிக்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுவோம், அதுக்கும் நம்ம வீடியோ போட்டுருவோம். ஓகே, அடுத்த ஒரு பயனுள்ள சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.